அதிமுக எம்.பிக்களை பிரதமர் மோடி சந்திக்க மறுத்தது வேதனை அளிப்பதாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை கூறியதற்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார். இருவரின் கருத்துக்களையும் இனி பார்க்கலாம்.
எங்களை பொறுப்பு இருக்கலாம், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை சந்திப்பது பாரத பிரதமர் கடமை. ஆனால் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற ஒரு கன இறுதியத்துடன் நாங்கள் இங்கிருந்து செல்ல இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு தமிழனுடைய பிரச்சனை காவிரி பிரச்சனைக்காக வந்தோம், அவரை சந்திக்க முடியவில்லை. தமிழக மீனவ பிரச்சனை பேச வந்தோம், அதற்கு அவர் சந்திக்க முடிய இயலவில்லை. பிறகு அதே போல நாங்களுடைய கட்சி பிரச்சனை பேச விரும்புகின்றோம், அதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்படியெல்லாம் இருப்பது எங்களுக்கு ஒரு மன உறுத்தல் இருக்கிறது.
ஒவ்வொரு ஐட்டமாக சொல்லி அதுக்கு வந்தோம் பார்க்கல, இதுக்கு வந்தோம் பார்க்கலன்னு சொல்கிறது ஒவ்வொரு ஐட்டமுக்கும் வரலைங்க. வந்தபோது பார்க்க முடியல, ஒத்துக்கிறோம். ஆனால் தமிழகத்திலேருந்து யாரையுமே பார்க்கலன்றதும் சொல்லல. சிஎம்ஐ பார்த்துருக்காரு, இவரையும் பார்க்க முடிஞ்சிருந்தா, சமயம் இருந்திருந்தா பார்த்துருப்பாரா இருக்கலாம். ஏன் எதனால் பார்க்கலன்றது எனக்கு தெரியாது. ஆனால் if time permitting பார்த்துருப்பார்.